வணக்கம் நண்பர்களே, நாம இப்போ பார்க்க போறது இறைவன் படைத்த முதல் மனிதர்கள் யார் என்று. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வரலாறு நமக்கு ரொம்ப முக்கியம். முதல்ல இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆதாம் ஆதம் மற்றும் ஏவாள் ஹவ்வா ஆகியோரின் கதை இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ மரபுகளில் நன்கு அறியப்பட்ட கதை. இங்கே ஒரு விரிவான கணக்கு உள்ளது. கடவுள் ஆதாமை களிமண்ணிலிருந்து படைத்தார். அவனுக்குள் உயிர் ஊதினார். ஆதாம் கடவுளின் சாயலில் அறிவுத்திறன், சுதந்திரம் மற்றும் ஆன்மாவுடன் படைக்கப்பட்டார். ஆதாமின் விலா எலும்பிலிருந்து ஏவாள் படைக்கப்பட்டாள். அவன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். ஆதாமும் ஏவாளும் பூமியின் சொர்க்கமான ஏதேன் தோட்டத்தில் ஜன்னா வைக்கப்பட்டனர். தடை செய்யப்பட்ட ஒரு மரத்தைத் தவிர தோட்டத்தின் ஆசீர்வாதங்களை அனுபவிக்க அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஷைத்தான் நெருப்பிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு ஜின், தடை செய்யப்பட்ட மரத்திலிருந்து சாப்பிட ஆதம் மற்றும் ஏவாளை தூண்டியது. சாத்தான் அவர்களை ஏமாற்றி அவர்கள் கடவுளைப் போல ஆகிவிடுவார்கள் என்று உறுதியளித்தார். ஆதாமும் ஏவாளும் கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்படியவில்லை. தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்டனர். ஆதாம் மற்றும் ஏவாளின் கீழ்ப்படியாமையின் விளைவாக அவர்கள் பூமிக்கு இறங்கினர். அங்கு அவர்கள் செய்த செயல்களின் விளைவுகளை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அவர்கள் உயிர் வாழ்வதற்கு கடினமாக உழைக்க வேண்டியிருந்தது. அவர்களுடைய சந்ததியினர் பாவம் மற்றும் கீழ்ப்படியாமையின் பண்பை பெற்றனர். ஆதாம் மற்றும் ஏவாளுக்கு கெயின், காஃபில், ஏபெல், ஹாபேல் மற்றும் சேத், ஷித் உட்பட பல குழந்தைகள் இருந்தனர். கெயின் மற்றும் ஆபேலின் கதை உடன்பிறப்பு போட்டி மற்றும் முதல் கொலை பற்றிய நன்கு அறியப்பட்ட கதை. ஆதாமின் மரபு நீதி, இரையச்சம் மற்றும் தீர்க்கதரிசி ஆகியவற்றில் ஒன்றாகும். ஏவாளின் மரபு தாய்மை மற்றும் பக்தி ஆகியவற்றில் ஒன்றாகும். ஒன்றாக அவர்கள் வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொண்டு மனித குலத்தின் பயணத்திற்கு களமமைத்த முதல் மனிதர்களாக காணப்படுகிறார்கள். இது ஒரு விரிவான சுருக்கம் என்பதை நினைவில் கொள்ளவும். ஆனால் ஆதாம் மற்றும் ஏவாளின் கதையின் பல நுணுக்கங்களும் விளக்கங்களும் இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ மரபுகளில் உள்ளன. மேலும் இஸ்லாமிய பாரம்பரியத்தில் ஆதாம் மற்றும் ஏவாள் முதல் முஸ்லிம்களாக கருதப்படுவதை குறிப்பிடுவது மதிப்புக்குரியது. மேலும் அவர்களின் கதை நன்மை மற்றும் தீமைக்கான மனிதகுலத்தின் திறனை நினைவூட்டுவதாக கருதப்படுகிறது.